Zimbabwe பந்து வீச்சில் சில்லென தெறித்தோடிய இந்திய சிங்கங்கள். Welcome to sports eleven. இது உங்க sports eleven. India Zimbabwe அணிகளுக்கு இடையிலான ஐந்து டி டுவெண்ட்டி போட்டிகள் கொண்ட தொடர் Zimbabwe வில் இருக்கிற ஹராரே ஸ்போர்ட்ஸ் கிளப் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் இன்னைக்கு தொடங்குச்சு. முதலாவது ஆட்டம் இன்னைக்கு இந்திய நேரப்படி மாலை நாலு முப்பது மணிக்கு நடந்துச்சு. டாஸை ஜெயிச்ச இந்திய கேப்டன் சுப்மன் கில் பந்து வீச்சை தேர்வு செய்ய இந்திய பந்து வீச்சாளர்களும் அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குற வண்ணமா நியூ பால்ல பந்து வீசின முகேஷ்குமார் Zimbabwe ஓபனர் இன்னசென்ட் காயாவை வெறும் ஒரு ரன்ல கிளீன் போல்டாக்கி வெளியேற்றினார். அதை தொடர்ந்து ஒன் டவுன் இறங்கின பிரைன் பென்னட்டும் ஓபனர் லெஸ்லி மதவேராவும் பொறுப்பாக விளையாடி டீமுடைய ஸ்கோரை ஐம்பது ரன் வரைக்கும் எடுத்துட்டு வந்தாங்க. அந்த சூழல்ல இருபத்தோரு ரன்ல மதவீராவும் இருபத்தி இரண்டு ரன்ல பென்னட்டும் ரவி பிஷ்ணோயுடைய பந்துல அடுத்தடுத்து கிளீன் போல்டாகி வெளியேற அதுக்கடுத்து வந்த ஜோனத்தன் கேம்பல் ரன் எதுவும் எடுக்காம ரன் அவுட் ஆனார். கேப்டன் சிகந்தர் ராசா அதிரடியாக விளையாடிய முயற்சி பண்ணாலும் அவரால் எடுக்க முடிஞ்சது பத்தொன்பது பந்தில் பதினேழு ரன். அந்த நிலையில தன்னுடைய விக்கெட்டை அவரும் பறி கொடுத்துட்டு போக அடுத்து வந்த விக்கெட் கீப்பரான கிளைவ் மதாண்டே ஒரு பக்கம் பொறுப்பாக விளையாட இன்னொரு பக்கம் விக்கெட்டுகள் மளமளன்னு சரிய ஆரம்பிச்சது. இருந்தாலும் வால்முனை ஆட்டக்காரர்களை கூட வச்சுட்டு பொறுப்பாகவும் சிறப்பாகவும் ஆடின மதாண்டே கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம இருபத்தஞ்சு பந்தில் நான்கு பவுண்டரியோட இருபத்தொன்பது ரன்களை எடுத்தார். நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்த Zimbabwe அணி நூற்று பதினைந்து ரன்களை எட்டி பிடிச்சாங்க. இந்திய அணி தரப்புல அற்புதமா பந்து வீசின லெக் ஸ்பின்னர் ரவி பிஷ்னோய் நாலு ஓவர்கள் பந்து வீசி வெறும் பனிரெண்டு ரன்களை விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை எடுத்தார். மற்ற பந்து வீச்சாளர்கள் எல்லாரும் விக்கெட்டுகளை ஒன்று ஒன்றுன்னு பகிர்ந்து எடுத்துக்க தமிழக ஆல்ரவுண்டர் வாஷிங்டன் சுந்தருக்கு ரெண்டு விக்கெட் கிடைச்சது. நூற்றி பதினாறு ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படின்ற ஒரு மாடஸ்ட் டோட்டலை நோக்கி களமிறங்கின இந்திய அணிக்கு முதல் ஓவர்லேயே அதிர்ச்சி காத்திருந்தது. Zimbabwe அணியுடைய டாப் ஆர்டர் பேட்டிங் ஆல்ரவுண்டரான பிரையன் பென்னட் வீசின முதலாவது ஓவரில் டேவிட் ஆண்ட் அபிஷேக் சர்மா ரன் எதுவும் எடுக்காம நாலாவது பந்திலேயே கொடை கிளப்பி தன்னுடைய விக்கெட்டை பறி கொடுத்தார். அதுக்கடுத்து வந்த ருதுராஜ் கெய்க்வாட் ஏழு ரன்னுக்கும் ரயன் பராக் இரண்டு ரன்னுக்கும் அடுத்து வந்த ரிங்கு சிங் ரன் எதுவும் எடுக்காம அடுத்தடுத்து அவுட் ஆனாங்க. கொஞ்சம் தாக்கு பிடிச்சி ஆட முயற்சி பண்ண துருவ் ஜுரல் பதினான்கு பந்துகளை விளையாடி வெறும் ஆறு ரன்கள் மட்டுமே சேர்த்த நிலையில தன்னுடைய விக்கெட்டையும் பறி கொடுத்தார். ஒரு பக்கம் நிதானமாகவும் பொறுப்பாகவும் விளையாடிட்டு இருந்த சுப்மன் கில் அணியுடைய ஸ்கோர் நாற்பத்தி ஏழா இருந்தப்ப எதிரணி கேப்டனான சிகந்தர் ராசாவுடைய பந்து வீச்சில் தன்னுடைய ஸ்டம்பை பறி கொடுத்து முப்பத்தொரு ரன்களில் வெளியேறினார். அதுக்கடுத்தது ஒரு பக்கம் நங்கூர ஆட்டத்தை வாஷிங்டன் சுந்தர் கையில் எடுக்க இன்னொரு பக்கம் அடுத்தடுத்து அதிரடியாக ரன்களை எடுக்க முயற்சி பண்ண பிஷ்னோயி ஒன்பது ரன்களை வெறும் இரண்டு பவுண்டரிகள் உதவியோடு எடுத்த நிலையில தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போனார். அடுத்து வந்த அவேஷ்கான் அதிரடியா பதினாறு ரன்களை சேர்த்துட்டு அவுட் ஆக பின்னாடி வந்த முகேஷ்குமார் மொத பந்திலேயே வெளியேற ஒரு பக்கம் நங்கூர ஆட்டத்தை ஆடி ரன் ரேட்டை ஏற்றி விட்டுக்கிட்டு இருந்த வாஷிங்டன் சுந்தரம் அடிச்சு விளையாட முயற்சி பண்ண பத்தொன்பதாவது புள்ளி ஐந்து ஓவர்களுடைய முடிவில் தன்னுடைய விக்கெட்டை பத்தாவது விக்கெட்டாக கொடுத்துட்டு போனார். கடைசியில் பத்தொன்பது புள்ளி அஞ்சு ஓவர்கள் முடிவில் இந்திய அணி நூற்றி இரண்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி பதிமூன்று ரன்கள் வித்தியாசத்தில் Zimbabwe அணிக்கு வெற்றியை பரிசளிச்சாங்க. Zimbabwe அணி தரப்புல சிறப்பாக பந்து வீசின ஃபாஸ்ட் பவுலர் டிண்டே சட்டேரா நாலு ஓவரில் பதினாறு ரன் மட்டுமே விட்டு கொடுத்து மூணு விக்கெட் எடுக்க கேப்டன் சிக்கந்தர் ராசா பேட்டிங்கில் கான்ட்ரிபியூட் பண்ண முக்கியமான பதினேழு ரன்களோட பந்து வீச்சில் நாலு ஓவர்களில் இருபத்தஞ்சு ரன்களை விட்டு கொடுத்தாலும் மூணு முக்கியமான விக்கெட்டுகளை எடுத்துட்டு போனார்.
கடைசியில் மற்ற பந்து வீச்சாளர்கள் எல்லாரும் வந்து வீசின ஓவர்களில் தங்களுக்குன்னு ஒரு ஒரு விக்கெட்டை எடுக்க பதிமூணு ரன்கள் வித்தியாசத்தில் ஜிம்பாபேவுடைய பக்கம் வெற்றி சாத்தியமாச்சு. Zimbabwe சிறப்பாக பந்து வீச சில்லுன்னு இந்தியாவுடைய பேட்ஸ்மேன்கள் தெரிச்சு ஓடினது ரொம்பவே அதிர்ச்சிகரமாக இருந்தது. கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் இந்திய அணி டி டுவெண்ட்டி உலக சாம்பியன்ஸாக எமர்ஜ் ஆகியிருந்தாங்க. அந்த சூழல் கிட்டத்தட்ட அது நடந்து சரியாக ஒரு பத்து நாள் கூட ஆகலை. அதற்குள்ளாக Zimbabwe மாதிரியான ஒரு கத்துக்குட்டி அணிக்கிட்ட இந்தியாவுடைய இளம் படை இப்படி மோசமாக தோல்வியோட தங்களுடைய டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்புக்கு பிந்தைய பயணத்தை தொடங்கியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியுடைய பேட்டிங் கொலாப்ஸ்க்கு காரணம் எதுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? இளம் வீரர்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுத்ததா, அல்லது இருக்கிற சோர்சஸை கேப்டன் சுப்மன் கில் சரியாக யூஸ் பண்ணாததா, இல்லை கொடுத்த வாய்ப்பை இளம் வீரர்கள் சரியாக பயன்படுத்தாமல் போனதா? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் செவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் செவன் குடும்பத்தோட இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.